Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவில் நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக சாஃப்டான கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்க கேக் கேட்டால் இந்த மாதிரி வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். இது செய்கிறதுக்கு ஓவன், மிஷின், பட்டர், வெண்ணெய், முட்டை இது எதுவுமே தேவையில்லைங்க. இது நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சுருக்கீங்கன்னு சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த கேக்கை செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஏதாவது யூஸ் பண்ணாத குக்கர், அப்படி இல்லைன்னா அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உள்ளே ஒரு ஸ்டீல் ஸ்டாண்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு சில்வர் தட்டு, கிண்ணத்தை கூட நீங்கள் கவுத்து போட்டுக்கலாம் ஸ்டாண்டு மாதிரி. இப்போ இந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடி போட்டு மூடுங்க. காற்று போகாத மாதிரி இருக்கணும். லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் சூடு பண்ணுங்கள். இது சூடாயிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 280 ml கப்பில் நான் அளந்திருக்கேங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் முட்டை இல்லாத நிறைய கேக் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோடைய லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவை நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வெண்ணெயை கூட உருக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ இதை மூணையும் நல்ல ஒரு க்ரீமியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க அரைக்கும்போது. இதை அப்படியே நம்ம ஏற்கனவே சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா கோதுமை மாவு, அது கூட வந்து சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியால் நல்லா எடுத்து விட்டு சுத்தமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விடும்போது இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்க்கக்கூடிய எல்லா பொருட்களுமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் கலந்து விடும்போதும் இந்த மாதிரி ஒரே பக்கமாக கலந்து விடணும். இந்த பக்கம் அந்த பக்கம்னு மாற்றி மாற்றி கலக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரே பக்கமாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை தோல் சீவிட்டு பொடியாக துருவி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் கேக்கு. இது கூடவே இன்னும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கேக்குக்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ ஒரு கரண்டியால் இந்த மாதிரி மாவை நல்லா எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. நான் பாத்திரத்தில் ஊற்றும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண நட்ஸு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, கேக் மாவு வந்து ரெடி ஆயிருச்சு.
இப்போ அடுத்ததாக கேக் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அடிசமமான ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் பாத்திரம் இல்லை அலுமினிய பாத்திரம், எந்த பாத்திரம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உள்ளே கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா எல்லா பக்கமும் தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு போட்டுட்டு அதுவுமே நல்லா பாத்திரத்தில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க மாவை பாத்திரத்தை கவுத்துட்டு நீங்கள் ஒரு தட்டு மேலே தட்டுனீங்கன்னா எல்லா மாவுமே வந்துடும். பாத்திரம் இந்த மாதிரி உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். கேக் மாவை சேர்க்கும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இப்போ பாத்திரத்தில் மாவை சேர்த்துட்டு இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி லைட்டாக தட்டி கொடுங்க. மாவு வந்து ஈவனாக செட் ஆகும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டியை தூவி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நட்ஸு கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணி தூவிக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம குக்கரை வந்து 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் சூடு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? குக்கர் நல்லா சூடாக இருக்கும். உள்ள பாத்திரத்தை வச்சுட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் 50லேருந்து 55 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு 45 நிமிஷம் ஆனதுக்கப்புறமாவே ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்காவும் செக் பண்ணி பாருங்கள் வெந்துருச்சான்னு. இப்போ கேக் நான் சரியாக ஒரு 55 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்திருக்கேங்க. ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஒட்டக்கூடாது கத்தியில். அப்போ கேக் வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த கேக்கை வெளியில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். கேக் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக சூப்பராக வந்திருக்குன்னு. கம்ப்ளீட்டாக நல்லா சூடாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கேக்கை வெளியில் எடுக்கணும். இப்போது கேக் நல்லா ஆறி வந்துருச்சு. ஓரத்தில் இந்த மாதிரி கத்தியை வச்சு லைட்டாக நீங்கள் கேக்கை நகர்த்தி எடுத்தீங்கனாலே அழகாக பாத்திரத்துலேருந்து ஒட்டாமல் வந்துடும். நீங்கள் அப்படியே வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கையில் எடுக்கும்போதே கேக் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடைய அளவுகள் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பரிமாறலாம். கட் பண்ணும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக உள்ளேலாம் நல்லா வெந்து நல்லா பஞ்சு மாதிரி கேக் வந்திருக்குன்னு. நம்ம சேர்த்துருந்த அந்த கேரட்லாம் அங்கங்கே அப்படியே தெரியுது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வெறும் கோதுமை மாவு மட்டும் செய்யாமல் கேரட் சேர்த்து செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.